சமூக நுகர்வு போராடி மாவீரர் இமானுவேல் சேகரனுடைய 60வது நினைவிலே மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் மள்ளர் மீட்பு களத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சேலம் கருவூரார் சித்தர் பீடத்தினுடைய நிறுவனர் அம்மையார் சத்யபாமா அவர்களும் பறையர் பேரியக்கத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி சிவகுரு பறையனார் அவர்களும் தமிழர் நீதி கட்சியினுடைய பொறுப்பாளர் அன்பு தம்பி ராஜபாண்டியன் உள்ளிட்டோர் தமிழ் தேசிய சிந்தனையோடு தமிழகத்தின் தமிழர் அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற வேட்கையோடு நாங்கள் இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து 25 ஆண்டுகளாக நிறைவேற்றி வருகிறோம். இந்த சூழலில் தென் மாவட்டங்களில் மீண்டும் மீண்டும் சாதிய பிரிவினையை தூண்டும் வகையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர் வரலாறு தெரியாமல், குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய வரலாறு தெரியாமல் இந்த நேரத்தில் சாதிய மோதலை உருவாக்குகிற வகையிலே உளறி கொண்டு சென்றிருக்கிறார். அவரை மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாகவும் உலக தமிழரின் சார்பாகவும் வன்மையாக நாங்கள் இந்த வேளையிலே கண்டிக்கிறோம். அதே போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது தொடர்ந்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து வருகிறது. திட்டமிட்டு தென் மாவட்டங்களிலே கடந்த 3-4 ஆண்டுகளில் 400க்கும் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகளை கட்டவிழ்த்து விட்டதனுடைய விளைவாக நாம் உண்மை வரலாறை உலகிற்கு ஓத வேண்டிய தேவை இழந்ததனுடைய அடிப்படையில், வரலாற்று தகவல்களின் அடிப்படையில், சட்டமன்ற குறிப்புகளின் அடிப்படையில், ஆய்வு நூல்களின் அடிப்படையில், நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் நான் சில உண்மைகளை சொன்னதனுடைய விளைவாக தொடர்ந்து என் மீது பொய் வழக்குகளை போட்டு அவதூறுகளை பரப்பி என்னுடைய அரசியல் பயணத்தை முடக்குவதற்கு திராவிட மாடல் அரசு முற்பட்டது. என் மீது போடப்பட்ட பாலியல் பொய் வழக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே முழுமையாக அது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட அரசியல் பொய் வழக்குகள் என் மீது இருக்கிறது. அதையும் நாங்கள் சட்டத்தின் வழியோடு துடைத்தெறிந்து தொடர்ச்சியாக இதைவிட வீரியமாக வேகமாக முழு மூச்சோடும் வீச்சோடும் மள்ளர் மீட்பு களத்தினுடைய தமிழ் தேசிய அரசியல் தமிழ் நிலத்திலே விதைக்கப்படும், அது வளர்த்தெடுக்கப்படும். அடுத்த தலைமுறையாக அது அறுவடை செய்வதற்கான வகையை நாங்கள் செய்வோம் என்கிற முறையில் மாவீரர் இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்தில் வைத்த அந்த உறுதியை ஏற்று தொடர்ச்சியாக திராவிடத்தை எதிர்த்து திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தினோம். திராவிட பொய்க்கருத்தியலை கருத்தியல் ரீதியாக நாம் வந்து கிழித்தெறிந்தோம். இதனுடைய விளைவாக தமிழ் தேசியம் பேசினாலோ திராவிட எதிர்ப்பை பேசினாலோ அவர்கள் மீது கற்பழிப்பு வழக்குகளும் கற்பழிப்பு வழக்குகளும் அவர்கள் பாலியல் குற்றவாளிகளாக பார்க்கப்படுகிற ஒரு உளவியலை இங்கே திராவிட மாடல் அரசு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இங்கே ஜெயலலிதாவோ கருணாநிதியோ எம்ஜிஆரோ இவர்கள் எல்லாம் பாலியல் குற்றத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் போல தமிழ் தேசியம் பேசினால் செந்தமிழன் சீமான் மீது அவதூறு வழக்கு, தம்பி செந்தில் மள்ளர் மீதும் அவதூறு வழக்கு, அவர் மீதும் கற்பழிப்பு பொய் வழக்கு, என் மீது கற்பழிப்பு முயற்சி என்கிற பொய் வழக்கு. எனவே சீமானும் செந்தில் மள்ளரும் என்ன கற்பழிச்சாங்க? திராவிடத்தை செந்தில் மள்ளர் கருத்தியலாக கற்பழிக்கிறான், திராவிடத்தை செந்தமிழன் சீமான் அரசியலாக கற்பழிக்கிறான். இதை தவிர எதுவும் கிடையாது. அன்றைக்கு இருந்து மாவீரர் இம்மானுவேல் சேகரனை இப்படித்தான் கடமைப்படுத்தினார்கள். அவர் இரண்டாவது மனைவி கட்ட போய் அவரை வெட்டிக் கொண்டதாக அன்றைக்கே பேசினார்கள் மேடையிலே. நான் கேட்கிறேன், இம்மானுவேல் சேகரன் ரெண்டு திருமணம் பண்ணுவாரு அல்லது நாலு திருமணம் பண்ணுவாரு, அவன் ஆம்பளை உன என்ன வா பேசுவோம். எனவே இது போன்ற சமூக விரோதிகளுக்கு துணை நின்று இந்த பொய் வழக்குகளை போட்டால் அதில் சட்டத்தில் மட்டுமல்ல தேர்தல் களத்தில் நாங்கள் அதை எதிர்கொள்வோம். எங்களை எந்த வகையிலும் நீங்கள் முடக்கி விட முடியாது. இமானுவேல் சேகரனுடைய ஆன்மா எங்களை வழிநடத்தும் தமிழ் தேசியம் வென்றே தீரும்.